குறிப்பாக இந்த வடகிழக்கு பிரதேசங்களிலே காணி சம்பந்தமான விடயம் மிகவும் பிரச்சனைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்திலே குறிப்பாக இந்த குச்சவெளி, எரக்கண்டை, புல்மோட்டை, மூதூர், தோப்பூர், தம்பலகாம போன்ற பகுதிகளிலே குடியிருப்பாளர்கள் மிக நீண்ட காலமாக குடியிருக்கும் காணிகளிலே அளவை செய்யப்பட்டு அந்த காணிகளை சுவீகரிப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகத்தான் இன்று மக்களுடைய ஒரு பார்வை காணப்படுகின்றது. தனியார் கம்பெனிகளினுடைய வருகை காரணமாகவும் அதே போன்று முதலீட்டாளர்களுடைய நலன் காரணமாகவும் பொதுமக்களிடம் இருந்து இந்த காணிகளை பெறுவதற்கான நடவடிக்கை தான் என்ற ஒரு அச்சம் இன்று எங்களுடைய இந்த பிரதேசங்களிலே காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமாக என்ன தெரிவிக்கப் போகின்றீர்கள்?
එකපාරකට ඔබතුමා ඔය ප්‍රශ්නේම ඇහුවා. ආපු වෙලාවත් මම ආරාධනා කරා අපේ ඉඩම් කොමසාරිස් ජෙනරාල්තුමත් එක්ක මේ සම්බන්ධයෙන් විශේෂ සාකච්ඡාවකට ඇවිල්ලා.
இதற்கு முன்னரும் நீங்கள் இந்த கேள்வியை தொடுத்தீர்கள். காணி ஆணையாளர் நாயகத்துடன் அது தொடர்பில் கலந்துரையாடி தீர்மானம் ஒன்றை எடுப்போம் என அந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு கூறியிருந்தேன். காணிகள் தொடர்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கின் காரணமாக பல ஏக்கர் காணிகள் சுற்றுலா சபைக்கு சொந்தமானது. சுற்றுலா சபைக்கு சொந்தமான காணிகள் என பல பதாகைகளும் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. முஸ்லிம் வர்த்தகர் ஒருவரின் பேரிலேயே அந்த காணிகளுக்கான உரித்து காணப்பட்டுள்ளது. எனினும் அவர் அந்த காணிகளை பொதுமக்களுக்கு வழங்கியிருந்தார். அதன் பின்னர் அது தொடர்பில் வழக்கு தொடரப்பட்டு சுற்றுலா சபைக்கு காணிகள் மீள பெறப்பட்டுள்ளன. அடுத்த வாரத்திலேனும் வருகை தரும் பட்சத்தில் இது தொடர்பில் அமைச்சின் செயலாளரோடும் காணி ஆணையாளர் நாயகத்தோடும் கலந்துரையாடி பிரச்சனையை தீர்க்க முடியும்.
ඒ වගේම කොමසාරිස් ජෙනරාල්තුමත් එක්කත් සාකච්ඡා කරලා ඒ අර්බුදය විසඳන්න උත්සාහ කරනවා.
හොඳයි.